ஹலோ காய்ஸ், வணக்கம். Welcome to top 10 Tamil channel. ஒவ்வொரு நாளும் பல ஆச்சரியமான தகவல்களை பற்றி பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கு ஒரு ஆச்சரியமான தகவலை பார்க்க போகிறோம். அது என்னன்னா கேரளா பற்றி தான் பார்க்க போகிறோம். கேரளான்னு சொன்ன உடனே கேரளா மாநிலத்தை பற்றின்னு நினச்சிடாதீங்க. கேரளாவில் படிக்கிற கேரளாங்கிற பொண்ணை பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக இந்தியாவிலிருந்து தான் வெளிநாட்டுக்கு படிக்க போவாங்க. ஆனால் இங்கே ஒரு குடும்பம் அமெரிக்காவிலிருந்து கேரளாவுக்கு படிக்க வந்திருக்காங்க. அமெரிக்காவில் பிறந்து லண்டனில் குடியிருந்த சார்லி தம்பதியினர் ஒரு முறை இந்தியா வந்துள்ளனர். அப்போது கேரளாவில் ஒரு வீட்டில் தங்கியிருக்காங்க. அவங்க ஒரு மாதம் அந்த வீட்டில் தங்கியிருந்து கேரளாவை சுற்றி பார்த்துருக்காங்க. அதுக்கப்புறம் கேரளா விட்டு அவங்களுக்கு போகவே மனதில்லையாம். எனினும் போக வேண்டிய கட்டாயம் இருந்ததால் மறுபடியும் லண்டனுக்கு போயிருக்காங்க. மீண்டும் ஒரு 10 வருடம் கழித்து தங்களோட குழந்தைகளான கேரளா மற்றும் ஜூலியனுடன் கேரளாவுக்கு வந்திருக்காங்க. கேரளாவோட அழகையும் அங்குள்ள மக்களோட அன்பையும் மறக்க முடியாத சார்லி தம்பதியினர் தங்களோட ஒரே மகளுக்கு கேரளான்னு பேர் வச்சிருக்காங்க. பேர் வச்சது மட்டும் இல்லாமல் கேரளாவில் கோட்டயம் பக்கத்தில் இருக்கிற அல்போன்சா ரெசிடென்டல் ஸ்கூலில் படிக்க வச்சிருக்காங்க. முதல் முறையாக கேரளா வந்தபோது தங்கியிருந்த அந்த வாடகை வீட்டுக்காரர் இவங்க சொந்தம் போல நெருங்கி பழகியிருக்காங்க. அவங்களோட மகளாகிய டியா அதே ஸ்கூலில் தான் 3ஆம் வகுப்பு படிக்கிறாங்க. அதனால அவ கூடவே அந்த ஸ்கூலில் 2 மாதம் கேரளாவை படிக்க வச்சிருக்காங்க. 2 மாத படிப்பை முடித்துவிட்டு தற்போது மீண்டும் அவங்க லண்டனுக்கே போயிருக்காங்க. கண்டம் விட்டு கண்டம் வந்து தன் மகளை படிக்க வச்ச சார்லி தம்பதியினர் கூட டீச்சர்ஸ் தான் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஓகே காய்ஸ், வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போல் பல ஆச்சரியமான தகவல்களை வீடியோ வடிவிலேயே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏதாவது தகவல் உங்களுக்கு வீடியோ வடிவில் தேவைப்படுச்சுன்னா கமெண்ட் பண்ணி ரிக்வஸ்ட் கொடுங்க.